Urumaatram YouTube channel மற்றும் நாட்டுக்குதிரை பிரியர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாப் மாநிலம் அம்ரிஸ்டரில் இருக்கேன். இங்கே நான் ஒரு வேலையாக வந்தேன். வந்த இடத்துல சில நண்பர்களை பார்த்த இடத்துல நமக்கு வந்து இங்கே நாட்டு குதிரைகள், காட்டியவாடி மிக்ஸு, அப்புறம் இங்கே தேசிய குதிரைன்னு சொல்லுவாங்க. இங்கே இங்கத்தையே நாட்டு குதிரைங்க கொஞ்சம் ஹைட் அதிகமாக இருக்கும், ஒரு ஐம்பது இன்ச்சு அந்த மாதிரி இருக்கிற குதிரைங்க. பெரிய செட்டு, நம்மளுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா பெரிய செட்டு குதிரைங்க. இங்கே வந்து விலை ரொம்ப கம்மியாக கிடைக்கிற இடம் இது, பஞ்சாப் மாநிலம் அம்ரிஸ்டரில் இருக்கிற. ஸோ இங்கே நிறையா குதிரைங்க இருக்குது. இப்போது நம்ம வந்து ஒரு மூணு குதிரை வாங்கியிருக்கோம். இது இல்லாமல் வந்து நமக்கு இன்னும் ஒரு எட்டு குதிரை டிரான்ஸ்போர்ட்டில் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குதிரைங்களை நான் காமிக்கிறேன். யார் யாருக்கு வேணுமோ என்னை ரீச் பண்ணுங்கள். என் நம்பர் நான் கொடுக்குறேன். என் number eight zero seven two seven double four one nine six. Payment வச்சுக்கிட்டு குதிரை வாங்க விருப்பம் உள்ளவங்க மட்டும், காசோடு இருக்கிறவங்க மட்டும் கூப்பிடுங்க. ஏன் அப்படின்னா நான் வந்து இன்னும் ரெண்டு நாள் தான் இங்கே இருப்பேன். ரெண்டு நாளில் நான் வந்து ரிட்டர்ன் கிளம்பி ஆகணும். ஸோ எனக்கு டைம் அதிகமாக கிடையாது. அதனால் குதிரையை பார்த்தோமா, செக் பண்ணோமா, ரன்னிங் ஓட வச்சு நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். எல்லாம் செக் பண்ணிவிட்டு வீடியோ காலில் கூட குதிரையை நீங்கள் பார்த்துட்டு குதிரை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பேமெண்ட் பண்ணி நீங்கள் உடனே குதிரை எடுக்கிற மாதிரி ஆளாக இருந்தால் மட்டும் நீங்கள் வாங்க, என்னை ரீச் பண்ணுங்கள். மற்றபடி யாரும் என்னை ரீச் பண்ண வேணாம். ஏன்னா டிலே ஆகுதுன்னா எனக்கு இங்கே லேட் ஆகும். ஸோ இங்கே இருக்கிற குதிரைங்களை நம்ம பார்ப்போம். இந்த ஒரு ஒரு குதிரையும் நான் உங்களுக்கு தனியாக நான் உங்களுக்கு வீடியோவில் கொடுக்குறேன். ஆனால் இப்போதைக்கு நான் என்னோட பேசணும், நான் இருக்கிற இடத்துல குதிரை இருக்குன்றதை உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக நான் உங்களுக்கு இதை காட்டுறேன். பா ஆமேட்டா, இது பாருங்கள், கருங்கால் சம்மனில் நெத்தி சுழி மீடியமாக தான் இருக்குது. இறக்க இறக்கம் தான் சாணத்தில் இருக்குது. சுழி தப்பு கிடையாது. நல்ல ஒரு நாற்பத்தி ஏழு இன்ச்சு இருக்குது இந்த குதிரை. நான் செக் பண்ணி பார்த்துட்டேன், டேப் வச்சு அளந்து பார்த்துட்டேன். டேப்புக்கு நாற்பத்தி ஏழு இருக்குது. நமக்கு அளவுக்கு ஒரு நாற்பத்தி அஞ்சு வச்சுக்கலாம். இதை அழகாக நல்ல சைஸான குதிரை, ஓடக்கூடிய குதிரை. உடம்பும் பாருங்கள், நல்லா டபுள் ஃபூட்டில் தான் நிற்கிது. கடி உத எந்த ஒரு பழக்கமும் கிடையாது. குதிரைக்கு ஓனர் இங்கே இல்லை, நான் தான் நின்று பேசிகிட்டு இருக்கிறேன். இருந்தாலும் நான் தொட்டு பார்த்துட்டு இருக்கிறேன் பாருங்கள், எதுவும் பண்ணலை. நல்ல சாதுவான குதிரை. இது ஒரு குதிரை இருக்குது. இன்னொன்று பொட்டை குதிரை. இது வந்து குண்டு, பல்லு இதுக்கு ரெண்டு பல்லு தான். குண்டு குதிரை ரெண்டு பல்லு இதுக்கு. இன்னொரு குதிரை இருக்குது.
ਇਸ ਗੱਡੀ ਦੇ ਅੱਗੇ ਲਾ ਦੇਣਾ ਉਹ ਉੱਥੇ ਜਿੱਥੇ ਉਹ।
இது வந்து பஞ்சகல்யாணியில் கருப்பில் வரும். கருப்பில் பஞ்சகல்யாணியில பொட்டை குதிரை. பா ஆவேட்டா ஹட் பா.
ஆ இது வந்து நாலு காலும் வெள்ளை, முட்டி வரைக்கும், நெத்தியில் பட்டை இருக்குது, பஞ்ச கல்யாணியில் சேரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராஜா சொல்லி இருக்குன்னு நினைக்கிறேன், மறந்துட்டேன் நான், நான் செக் பண்ணி சொல்கிறேன். ஆனால் இதில் ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த குதிரைக்கு அடிபட்டு ஒரே ஒரு கண்ணு மட்டும் பூ பூ உளுந்து போச்சு. இந்த கண்ணு லெஃப்ட் கண்ணு தெரியுதுங்களா? இந்த கண்ணு உங்களுக்கு பூ உளுந்து போச்சு. மற்றபடி ரைட் சைடு கண்ணு தெரியும், லெஃப்ட் சைடு கண்ணு மட்டும் தெரியாது. இது உங்களுக்கு டேப் அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐம்பத்தி ஒன்றோ என்னமோ இருந்துச்சு. நம்ம ஒரு நாற்பத்தெட்டு வச்சுக்கலாம். இதுக்கும் வயசு கம்மி தான், ரெண்டு பல்லோ நாலு பல்லோ தான் இதுக்கு வயசு, அதிகமாக கிடையாது. உடம்புல எந்த ஒரு வலியும் கிடையாது. குதிரை பார்க்க நல்லா லுக்காக இருக்கும், நல்ல சைஸான குதிரை. எனக்கே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது குதிரை. இன்னும் நிறையா குதிரைங்க இங்கே இருக்குது, நான் காட்டுறேன் இருங்க. இது இல்லாமல் நான் நிறையா குதிரை இன்றைக்கி வெளியில் போய் பார்க்குறதுக்காக போகிறோம் நாங்கள். இது ஒரு கருப்பு குதிரை, கருப்பில் குண்டில் ஒரு ஆறு வயசுக்கிட்ட இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு லோடு இழுக்கிற குதிரைங்க தான். லோடு வண்டி, லோடு இருக்கிற குதிரைங்க. லோடு வண்டி இங்கே இப்படி தான் இருக்கும். இதான் லோடு வண்டி, எல்லாம் லோடு இழுக்கிற குதிரைங்க தான். ஸோ எல்லாமே உழைச்சி உழைக்கிற குதிரைங்க. அதனால் உங்களுக்கு இங்கே எந்த ஒரு இதுவுமே இருக்காது. சில குதிரைங்க நான் குதிரைங்க வேலை செய்கிற இடத்துக்கே போய் பார்த்துருக்குறேன். ஓ பாய் காயவோ
इधर आ।
आएगा भी?
मैं हूँ मालिक, इधर आ। लेना घोड़ा?
हाँ कल बात हुआ था ना।
मैं हूँ,
अच्छा
इधर आओ भाई, क्या?
रुको आ रहा हूँ, थोड़ा बना के आ रहा हूँ, वीडियो बना के आता हूँ। ஸோ இங்கே ஒரு கருப்புல குண்டு இருக்குது, நீங்கள் பார்ப்பீங்க. இந்த ஒரு முடி வெட்டிகிட்டு இருக்காரு பாருங்க, கருப்புல குண்டு. இது வந்து கருப்புல குண்டு. ஹைட்டு வந்து இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி எட்டோ நாற்பத்தி ஒம்போதோ இருந்துச்சு, நாற்பத்தெட்டு நாற்பத்தி ஒம்பது இருந்துச்சு. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி இங்கே நீங்கள் வாங்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் எதனால் இருக்குன்னு நான் சொல்லுவேன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இன்றைக்கி மேலேருந்து உங்களுக்கு குதிரை எடுத்து தர யாருமே வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் உங்களுக்கு ரேட்டு சொல்லுவாங்க. ஒன்று இருபது, ஒன்று முப்பது, ஒன்றரை இந்த மாதிரி தான் உங்களுக்கு ரேட்டு சொல்லுவாங்க. ஆனால் என்கிட்ட ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, வித் டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜோட நல்ல குதிரை, காட்டியவாடி மிக்ஸு குதிரை கூட உங்களுக்கு கிடைக்கும். நல்ல குதிரை உங்களுக்கு நான் ஒரு லட்ச ரூபாய்க்குள்ளாரையே with transportation charges. For example சொல்லணும்னா உங்களுக்கு ஒரு இப்போ நம்ம பார்த்த இந்த குதிரைங்களில் ஏதாவது ஒரு குதிரை உங்களுக்கு வந்து அந்த கருப்பு குதிரை எடுத்துக்கோங்களேன், கருப்பு அந்த பொட்டை குதிரை பஞ்சகல்யாணி வந்து உங்களுக்கு ஒரு எண்பது ரூபா எழுபது ரூபாயில தமிழ்நாட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி தான் இங்கே ரேட்டு. ஸோ டிரான்ஸ்போர்ட்டு எல்லாமே நான் பேசியாச்சு. ஸோ நீங்கள் யாருக்கு வேணுமோ என்னை ரீச் பண்ணுங்கள். நம்பர் நான் மறுபடியும் சொல்கிறேன், eight zero seven two seven double four one nine six.